எத்தனையோ வழக்குகள் போட்டு பார்த்தீங்க, என் மீதும் வழக்கு போட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது வழக்கு போட்டீங்க. நீதிமன்றத்துக்கு வந்தது. யார் வழக்கு போட்டார்களோ அவரே திருப்பி வாங்கன்னு சொன்னோம். நான் நடத்துறேன்னு சொன்னேன். நான் வழக்கு நடத்துறேன், நீ வழக்கு போடுவ, ஊரு புறம் பேசுவ, அவதூறு பிரச்சாரம் பண்ணுவ, சட்டமன்றத்தில் பதிவாகி இருக்குது, நீ வழக்கு வாபஸ் வாங்கிட்டு அப்படியே நிற்கும். நான் அதில் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீதியரசர் சொன்னார், ஏங்க கேஸ் போட்டவரே வாபஸ் வாங்கிக்கிறாங்க, நீ ஏங்க நடத்துறீங்க? முடியாது, நான் நடத்துறேன். இதெல்லாம் வரைக்கும் பேசுறதுல என்னாச்சு? இன்னைக்கு மக்கள் மட்டத்தில் ஒரு தவறான எண்ணத்தை என் மீது உருவாக்கி விட்டார். அதை போக்குவது என்னுடைய கடமை என்று நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பிறகும் சரி, நீதிமன்றத்திலே நான் நிரபராதி என்று நிரூபித்து உங்கள் வந்து நிற்கிறேன். நிரபராதி நிரூபித்து உங்கள் வந்து நிற்கிறேன். நீ அப்படி ஏதாவது சொல்லு பார்க்கலாம். உங்களுடைய அமைச்சர் மீது பல வழக்கு வாய்தா மேல வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க, வாய்தா மேல வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் கடுமையா விமர்சனம் செய்யறாங்க திமுக அமைச்சர் மீது. அவள் கேஸே நடத்தாம பல ஆண்டுகள் இழுத்தடிப்பதற்காக இந்த அரசு செயல்படுது என்று உச்ச நீதிமன்றமே கொட்டு வச்சிட்டது. ஆக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டத்திலையும் யாருக்கும் பயப்படுறது கிடையாது. ஒன்றே ஒன்று, மக்களுக்கு தான் தலை வணங்குவோம் அண்ணா திமுக.